குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காலையிலிருந்து இங்கே மாநாடு திருவிழா இருக்கும். வந்து வரவேற்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. காலை டிஃபன் இருந்து மத்தியானம் சாப்பாடு இருந்து மத்தியானம் mutton biryani, chicken 65, bread halwa எல்லாமே சிறப்பாக செய்கிறாங்க. யாருக்குமே இல்லைங்காமல் எல்லா வகையிலுமே சிறப்பான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. தண்ணி முதல் கொண்டு அனைத்து வசதியும் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அங்கே ஒருத்தர் தவிர அனைத்து குழந்தைங்க வந்து பெரியவங்க வரல எல்லாத்துக்குமே கிடைக்குது. யாருக்குமே பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு தான் அளிக்கிறாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பாக நடக்குது இந்த மாநாடு. உணவு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஹோட்டல் சாப்பாடு மாதிரி நீட்டாக இருக்குது.
இந்த இரண்டாவது இளைஞரணி மாநாட்டில் சாப்பாடு உபசரிப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. காலையில் 7 மணிலேருந்தே வந்து ஆட்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒவ்வொருத்தங்க சேர்லையுமே ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு தண்ணி, ப்ளஸ் ஒரு பேக்கில் வந்து ஒரு பிரெட் பாக்கெட்டு, ஜாமு, ஒரு பிஸ்கட்ஸ் பாக்கெட்டு எல்லாமே ஒரு மஞ்சள் பையில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து உக்காந்தோடனே தண்ணி குடிச்சு அந்த பிரெட் பாக்கெட்டு ஜாமெல்லாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 9 மணி பக்கத்தில் எல்லாருக்குமே தக்காளி சாதம் இந்த மாதிரி கலவையான சாதத்தை வந்து டப்பாவில் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ 11, 12 மணி வரைக்குமே வந்து அந்த கலவை சாதம் வந்து போயிட்டு இருந்தது. 11 மணிக்கு மேலே வந்து சிக்கன் பிரியாணியும் சில்லி சிக்கனும் பாக்ஸில் அல்வா இதெல்லாம் சேர்த்து கொடுத்துருந்தாங்க. வெஜிடபிள் மக்களுக்கு வந்து தனியாக குஸ்காவும் அவங்களுக்கு தனியாக வந்து ஸ்வீட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மக்களுக்கெல்லாம் வந்து இந்த சைடு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கட்சிக்காரங்க, விஐபி எல்லாத்துக்குமே மாநாட்டுக்கு பின்னாடி உள்ள பந்தல்ல ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து தண்ணி பாட்டில் வந்து நிறைய இருந்தது. ஸோ தாகத்துக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லைன்னு யாருமே இது பண்ணல. மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து மட்டன் பிரியாணி, இது சில்லி சிக்கன், அந்த ரைத்தா, இந்த இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க.
அருமையாக இருக்குது. நம்ம எந்த குறைபாடும் இல்லை. பிள்ளைகளிலேருந்து ஸ்கூல் பிள்ளைகள்லேருந்து எல்லாத்துக்குமே நம்ம வவுத்துக்கு வந்து சாப்பாடு தான், எந்த குறைபாடும் இல்லை.
சாப்பாடு நல்லா இருக்கு. சிக்கன், கத்திரிக்காய், அப்புறமேட்டு வந்து இது பாயாசம் அதெல்லாம் வச்சுருக்காங்க.
அது சைவம் அந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நாங்கள் வாங்கலை. இந்த பக்கம் அசைவம் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்குப்பா. ஆ நல்லா இருக்குப்பா. ஆ பரவாயில்லப்பா, மாநாடு பரவாயில்ல. இவ்வளோ பெரிய கூட்டம் நான் பார்த்ததே இல்லை. ஆ ஆ நல்லா இருக்குப்பா. இந்த மாதிரி மாநாடு நான் பார்த்ததே இல்லை. இப்போதான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு முறையா. வேற எங்கேயும் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. ஆ எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்குதுப்பா. வேற எதுவும் குறை இல்லைப்பா. எல்லாமே பரவாயில்ல, நீட்டாக இருக்கு.
எல்லாமே பண்ணியிருக்காங்க. தண்ணி, சாப்பாடு, டீ எல்லா வசதிகளும் பண்ணியிருக்காங்க. இதுலைங்களா சிக்கன், மட்டன், அல்வா எல்லாமே இருக்குது. நல்லா இருக்கு. பிடிங்க, நான் சாப்பிட்டு சொல்கிறேன். இதே மாதிரி சாப்பாடு எங்கேயும் செய்ய முடியாது. பிரெட் அல்வா எல்லாத்தோட சூப்பர். அதாவது வாழ்க்கையில் இனிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக திரும்பவும் உதயநிதி ஸ்டாலின் தளபதி அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக ஸ்வீட் கொடுத்துருக்காங்க. இதுதான்.
காலையில அங்கே வெள்ளனா கிளம்பி வந்தோம். நாங்கள் ஏற்பாடுலாம் பிரம்மாண்டமாக இருக்குன்னு எதிர்பார்த்திருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. காலையில் வந்தோடனே எல்லாருக்கும் சேர் அரேஞ்ச்மெண்ட்டு, இது ஸ்டேடியம் பார்க்கறதுக்கான டிஸ்பிளே அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. காலையில் வந்தோடனே எல்லாருக்குமே பிஸ்கெட்டு, தண்ணி பாக்கெட்டு, இது பிரெட்டு, ஜாம் எல்லாம் கொடுத்தாங்க. அதை உட்காந்து சாப்பிட்ற காலையில் வந்த பசிக்கு அது நல்லா இருந்துச்சு.
இப்போ எங்கள் சாப்பாடு போட்டிருக்காங்க. சைவம் அசைவம் எல்லாமே போட்டிருக்காங்க. சைவத்துலேயும் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க, அசைவமும் நல்லா பண்ணியிருக்காங்க. சிக்கன் பிரியாணி சிக்கன் பீஸ் 4 பீஸ் வைக்கிறாங்க. மட்டன் பிரியாணி போட்டிருக்காங்க. பிரெட் அல்வா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, பயங்கர டேஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா பிரியாணியுமே ஒரே லெவல் டேஸ்ட்டில் இருக்குது, டேஸ்ட் வித்தியாசம் கிடையாது, நல்லா பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்க்குறதுக்கும் எல்லாருக்குமே நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாருக்குமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணியுமே பிரச்சனை இல்லாமல் இருக்குது, ரொம்ப சுத்தமாக இருக்குது. எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உடனே உடனே க்ளீன் பண்ணுறதுக்கு க்ளீனிங்க்கு 10 பேர், இந்த பக்கம் 10 பேர், அந்த பக்கம் 10 பேர் ஆள் இருந்துகிட்டே இருக்காங்க. சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டே இருக்காங்க. கீழே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சுத்தமாக இருக்குது. இது போல ஒரு மாநாடு நாங்கள் பார்த்தது இல்லை. பொதுக்கூட்டம் பல பொதுக்கூட்டம் பார்த்துருக்கோம். பொதுக்கூட்டத்தை விட ஒரு 10 பொதுக்கூட்டத்தை ஒரே இடத்துல நடத்துன மாதிரி ஒரு பிரம்மாண்டம் இங்கே இருக்கு. 10 பொதுக்கூட்டம் ஒரே இடத்துல இது நடந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.